நம்ம கிட்ட நிறைய வைராக்கியம் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு மூணு சொல்லட்டுமா? ஒருத்தர் சொல்றார் பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட, என்னத்தங்க வாழ்க்கையில கொண்டு போக போறோம், ஏன் இப்படி அடிச்சுக்கிறோம், நீயா நானானு சண்டை, சொத்து வீடு தகராறு, வாய்க்கா வரப்பு, அண்ணன் தம்பி, ரத்த பாசம்லாம் இல்லாம இந்த அடி அடிச்சுக்கிறோம், கடைசியில என்னத்தங்க கொண்டு போறோம், இருக்கிற வரைக்கும் வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சோவோன்னு அமைதியா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு ஒருத்தர் பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட சொல்றார். எப்ப சொல்றாரு தெரியுமா? அவங்க ஏரியால ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவரோட இறுதி யாத்திரைக்கு மயானம் வரைக்கும் நடந்து போறாரு பாத்தீங்களா, அப்ப சொல்றார். பிறருடைய சாவு நமக்கு ஒரு ஞான பாடத்தை கொடுக்கும். அப்ப போறாரு, அவரை மயானத்துல வச்சு கொளுத்தியாச்சு. திருப்பி வரும்பொழுது நம்ம வண்டி பார்க்கிங் பண்ண இடத்துல வந்து எவனோ ஒருத்தன் முட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு ஏதோ ஒரு செய்தியை சொல்லும் போது யாரா அவன்னு சண்டைக்கு போறாரு அவர். கொஞ்சம் முன்னாடி என்ன பேசினாரு? என்னடா கொண்டு போக போறோம், ஏன்டா சண்டை அப்படின்னு பேசினோமா? அடுத்த நொடி அவர் எரிஞ்சு பாதி எரியாததுமா இருக்கும் போதே இந்த உலகம் இருக்கிற வரை நமக்கு அழிவே இல்லைன்னு ஒரு நினைப்பப்ப வந்துடுது. இதுக்கு பேரு தான் மயான வைராக்கியம்னு பேரு. ஒருத்தன் செத்து போய் அவனோட சேர்ந்து மயானத்துக்கு நடந்து போகும் பொழுது முற்றும் துறந்தவனாக புத்தனை போல பேசுகிற அதே மனதும் வாயும் தான் அந்த மயானத்திலிருந்து அப்படி நடந்து வரும்போது சொன்னதுல இருந்து ஒரு யூட்டான் அடிக்கும் பாருங்க வேகமா. நமக்கெல்லாம் சாவே வராதுடா, சண்டை யாரா அது, மாறுகால் மார்க்கை வாங்கினா தான் ஓய்வேன் அப்படின்ற அளவிற்கு சண்டைக்கு நிற்கும். அது மயான வைராக்கியம். அம்மா ஒரு பிரசவ முதல் பிரசவத்தின் போது அம்மா குழந்தையை பிரசவித்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவா? ஐயோ இது மறுபிறவியாக இருக்கிறது, இடுப்பு எலும்பு நொறுங்கி போகிறது, இனி ஒரு பிள்ளை பேர் வேண்டாம், இந்த ஒரு பிள்ளையை வச்சு நம்ம நல்லா வளர்த்துட்டா போதும்னு பிரசவ அறையில் அம்மா ஒரு சபதம் எடுப்பா, வைராக்கியம் எடுப்பா. அந்த குழந்தை வளர்ந்து அப்படி ரெண்டு பொம்மையை போட்டு விளையாடிட்டு இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த பொம்மையோட விளையாடுற சத்தமே கேட்காது, பொம்மைக்கு நடுவில் தூங்கி போயிருக்கும். அந்த அம்மாவுக்கு பாவமா இருக்கும், நம்ம காலத்துக்கு அப்புறம் இது இப்படித்தான் ஒண்டியா நிற்குமோ, இதுக்கு கூட யாரும் இல்லைன்னா அது என்ன செய்யும் பாவம், அண்ணன் தங்க அக்கா தம்பின்னு இருந்தா தானே இதுக்கு ஒரு பலம் அப்படின்னு தான் ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வரும். இதுதான் பிரசவ அறை வைராக்கியம். வருஷா வருஷம் பிரசவ அறைக்கு போக வேண்டியது, வருஷா வருஷம் இனிமே பிள்ளை வேண்டாம் இனிமே பிள்ளை வேண்டாம்னு சொல்றது, இது பிரசவ அறை வைராக்கியம். விருந்து வைராக்கியம்னு ஒண்ணு இருக்கு. ஒருத்தர் என்ன பண்ணுவார், யார் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் வஞ்சனே இல்லாம போய் மொய் எழுதுறாரோ இல்லையோ சாப்பிடுவார். கூப்பிட்டுருக்காங்க மதிச்சு பத்திரிக்கை கொடுத்து போகணுமா வேண்டாமா அப்படின்னு போவார், சாப்பிடுவார். அந்த சாப்பிட்டுட்டு கை கழுவுற இடத்துக்கு போறார் தெரியுமா, அப்ப தடுமாறுவார் கடந்து. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாத ஒரு உருண்டை அப்படின்ற அளவுக்கு சாப்பிட்டிருப்பார். வாயை திறந்தா காக்கா கொத்தி பருக்கி எடுக்கிற அளவுக்கு இங்க வரைக்கும் சோறு. தனக்குத்தானே சொல்லிப்பார் வைராக்கியமா.
இந்த பைத்தியக்காரத்தனத்தை நீ பண்ணப்படாது. இனி இந்த விருந்து விவச இந்த உபசரிப்புன்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா போகப்படாது. அல்லது இலையில வைக்கிறதுக்கு முன்னாடி வேண்டான்னு சொல்ல பழகணும். அல்லது வச்சுட்டாலும் பாதியோட சாப்பிட்டு எழுந்துக்க பழகிக்கணும். இந்த அவஸ்தையை நம்மளால பட முடியாதுன்னு தனக்குத்தானே தனக்குத்தானே சபதம். கையை கழுவிட்டு இந்த வெத்தலை பாக்கு பீடா இதெல்லாம் போடுற இடம் இருக்குல்ல, பழங்கள்லாம் கட் பண்ணி வச்சிருப்பாங்க, ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த இடத்துக்கு அப்படியே நவுந்து போவாரு. அவரை மாதிரியே நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்டவங்க ஒரு அஞ்சாறு பேர் நின்றுட்டு இருப்பாங்க கோஷ்டியா. நீங்களுமா? நீங்களும் போல இருக்கு, உங்களுக்கு இது வரைக்கும் நிக்குதா, அதை ஏங்க கேட்குறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது குறுக்க ஒருத்தர் வருவார். அப்படிதாங்க, அதுக்காக விட்டுற முடியுமா, சுடு தண்ணியில சுக்கு பொடியை போட்டு முழுங்கினா சரியா போயிட போகுது அப்படின்னு ஒரு வைத்தியத்தை எடுத்து விடுவார். அவ்வளவுதான், அதோட அந்த வைராக்கியம் போச்சு. அடடே, அப்ப சுக்கு பொடியை சுடு தண்ணியில போட்டா அப்புறம் எத்தனை விருந்துக்கு வேணா போலாம் தெரியும். இது விருந்து வைராக்கியம். அதோட போச்சா, கையலம்புற இடத்தோட அந்த வைராக்கியம் போச்சு. இதுதான் நம்ம கடைபிடிக்கிற வைராக்கியம். இல்ல ஒரு சின்ன விஷயம் பாத்தீங்களா, நமக்கு நாமே எடுத்துக்கொள்கிற சபதத்தையோ வாக்குறுதியவோ நம்மளால காப்பாற்றவே முடியல. அப்புறம் எப்படி நாம் அடுத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தர்றது? எந்த அடிப்படையில் அவர்கள் மனதில் நாம் நம்பிக்கையை விதைப்பது?